FICCI, FICCI Federation of Indian Chambers of Commerce and Industry. FICCI, Federation of Indian Chambers of Commerce and Industry. GAIL, GAIL பொறுத்த வரைக்கும் Gas Authority of India Limited. So கெயிலோடைய head quarter வந்து டெல்லியில் இருக்குது. ஸோ கெயிலோடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Gas Authority of India Limited. ONGC, ONGC பொறுத்த வரைக்கும் Oil and Natural Gas Corporation அப்படி சொல்லுவாங்க. ஓஎன்ஜிசியோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Oil and Natural Gas Corporation. GSI பொறுத்த வரைக்கும் Geographical Survey of India. So ஜிஎஸ்ஐயோட full form பாருங்கள், ஜியோகிராஃபிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. அதே மாதிரி ஏஎஸ்ஐயோட ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏஎஸ்ஐ ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ராவை பொறுத்த வரைக்கும் RAW, so Research and Analysis Wing அப்படின்னு சொல்லுவாங்க. ராவோடைய ஃபுல் ஃபார்ம் என்னது? ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ஐஏ, என்ஐஏ பொறுத்த வரைக்கும் நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அதாவது தேசிய புலனாய்வு முகைமை அப்படின்னு சொல்லுவாங்க. So NIA, National Investigation Agency. இது பார்த்திங்கன்னா 2008இல் மும்பை தாஜ் ஹோட்டல் அட்டாக் சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா தான் உருவாக்குனாங்க. ஸோ ஓகே கைஸ், இதுக்கான ஃபுல் வீடியோ வந்து நம்மளோட சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த அப்ரிவேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய TNUSRB இருக்கட்டும், TNPSC லையும் கம்பல்சரி கேட்பாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கை மட்டுமே பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டது தான். ஸோ ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ மறக்காமல் நம்மளுடைய AR_TNPSC_ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.